காலை தியானம் ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது இச்சையடக்கம். ஆவியின் கனியோ இச்சையடக்கம். கலாத்தியர் ஐந்து இருபத்தி மூன்று. உணவில் மட்டுமல்ல, எல்லா காரியங்களிலும் நாம் கட்டுப்பாட்டை கடைபிடித்து சமநிலையில் இருப்பதே இச்சையடக்கம். இச்சையடக்கம் இல்லாவிட்டால் வரக்கூடிய ஆபத்து என்ன என்பதையும் அதிலிருந்து தப்புவதற்கான வழி என்ன என்பதையும் லூக்கா இருபத்தி ஒன்னுல இருந்து முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். இச்சையடக்கம் இல்லையால் நம் உள்ளம் பாரமடையும் என்று இயேசு சொன்னார். உங்கள் இருதயங்கள் பெருத்தீனினாலும் வெறியினாலும் லௌகிய கவலையினாலும் பாரம் அடைவதற்கு எச்சரிக்கையா இருங்கள். லூக்கா இருபத்தி ஒன்னு முப்பத்தி நாலுல வாசிக்கிறோம். இச்சையடக்கம் இல்லாமல் நம் உள்ளம் பாரம் அடைந்தால் நடக்க போகிற காரியங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்தும் போது அதை நாம் புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்க. பூமி எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல் வரும் என்கிறார் இயேசு. இதிலிருந்து தப்பு வைக்கிற வழி என்ன? இனி சம்பவிக்க போகிற இவைகள் எல்லாம் நீங்கள் தப்பி பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்கிறார் இயேசு. இயேசு அதே போல ஜெபித்தார். சிலுவையில் அவர் அறையப்படுவதற்கு முன் இயேசு, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று ஜெபம் பண்ணினார். இவ்வாறு இயேசு தமது விருப்பத்தை சிலுவையில் அறைந்தார். அதே போல கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் அதே இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார். தேவனின் ஆசையோ நம்ம நிறைவேற வேண்டும். தேவனுடைய ஆசை என்ன என்பதை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். நம் வாழ்நாள் வாழ்வில் முளை முடுக்குகளில் கூட தேவ சித்தம்படி நடப்பதே உண்மையான இச்சை அடக்கம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு வெத்த ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மத மனம் புதிதாக்கிறதுனாலே மறுரூபமாகுங்கள். உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்த்த விசுவாசம் அளவின் படியே தெளிந்த எண்ணமுள்ளவர்களாய் எண்ண வேண்டும். தேவ சித்தத்தைப்படி நடப்பதற்காக நம் சித்தத்தை அடக்குவதே உண்மையான இச்சை அடக்கம். தேவனுடைய உம்முடைய பத்து கட்டளைகளையும் பத்தாவது கட்டளை ஆகிய இச்சையாதிருப்பாயாக என்ற கட்டளையும் கடைபிடிக்க நமக்கு உதவி தர வேண்டும் என்று தேவனத்தை மன்றாடி ஜெபிக்கும். ஆமேன். கர்த்தாவே, உம்முடைய க கட்டளையின்படி அப்பா இச்சை அடக்கத்தை நாங்கள் அடக்கும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கத்தை எங்களுக்கு தாரும். வாசிக்கிற பிள்ளைகள் கேட்கிற பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே இந்த இச்சை அடக்கத்தை கர்த்தா கட்டுப்படுத்தும்படி கிருபை செய்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.